thirumavalavan அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக பேசியிருக்காரு. ஆனால் நமக்கு தெரிஞ்சு சிரிப்பு வருது. உலக காமெடிங்க. அவர் சிரிக்காம எப்படிண்ணே திருமானே சிரிக்காம எப்படி பேசுனேன், எனக்கெல்லாம் பயங்கரமாக இதாயிடுச்சு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு வடிவேல் மாதிரி ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் என்ன செய்யணும்னா வந்து வேலை செய்யணுமா, கடினமாக வேலை செய்யணுமா. இவன் முதலமைச்சர் ஆசைப்படுறியா, இவன் முதலமைச்சருக்கு ஆசைப்படுறியா, இவன் முதலமைச்சர் ஆயிட்டியா, இவன் முதலமைச்சர் ஆயிட்டியா, ஏன் திருமா அண்ணே விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் thol திருமா அண்ணே வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு பொதுமக்கள் பேசணுமா? எப்படி எப்படி எப்ப பேசுவாங்க? உன் கட்சிக்காரங்க யாராவது ஓட்டு கேட்டு போனாங்கன்னா ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு ஏதாவது திமுக காரன் ஓட்டு கேட்டு போய் அந்த ஓட்டுல ஜெயிச்சிருக்க, நீ வந்து எப்படி பேசுற வந்து மக்களே சொல்லணுமா? திருமா அண்ணே முதலமைச்சரா வந்து இந்த தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடணும், அப்படி ஒரு சூழ்நிலையை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களா உருவாக்கணுமா? உண்மையிலேயும் இதை பேசுறப்போ சிரிப்பு வரலையா? கூச்சமா இல்லையா? கூச்சமா? ஓ, மொத மொத நீ கட்சி கொடி ஏற்றி வச்ச கட்சி கொடியவே கொடிக்கம்பத்தையும் புடிங்கிட்டு போயிட்டாங்க திமுக கவர்மெண்ட். வெக்கமே இல்லாம என்ன அவங்க கூட இருக்க மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு வந்து அப்படி இப்படின்னு அதிமுக கூப்பிட்ட, இவங்களை விஜயை கூப்பிட்ட, திமுக கூப்பிட மாட்டேன் அப்படிலாம் பேசினேன். கடைசியில் போய் பொன்னாடியை பொத்திட்டு வந்துட்டேன் அமைதியை. இதை மக்கள் ஊரம் பார்த்து காரி துப்புறாங்க, என்னடா சிறுத்தை சீரும் பார்த்தா பதுங்குது பம்முது அப்படின்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா நான் மக்கள் ஊரம் சொல்லணுமா, இவர் தாங்க முதலமைச்சராக வரணும், அப்பதாங்க தமிழ்நாடு செழிக்கும் அப்படின்னு மக்களை நினைக்க வைக்கணுமா? அதுக்கு இந்த குட்டி சிறுத்தையெல்லாம் வந்து போய் இது பண்ணணுமா? குட்டி சிறுத்தையை ஓட்டுலாம் கேட்க வேணாம், எவனையும் மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி PCR case போட்டுருவேன்னு மிரட்டி இந்த சோழிலாம் பண்ணாமல் இருந்தாலே ஓரளவுக்கு ஓட்டு விழுகும்னே. thirumavalavan உனே எனக்கே ரொம்ப பிடிக்கும்ண்ணே, நீ மிகப்பெரிய போராளிதே. வந்து 80 காலகட்டம் 70 காலகட்டத்தில் நீ நல்லா இது பண்ணியிருக்க, வந்து கூனி குறி இருந்த மக்களை வந்து விழிப்படைய வச்சிருக்க, அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. குறிப்பிட்ட வந்து அந்த பறையர் சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்க, நிமிர்ந்து நடக்க வச்சிருக்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ நீ அடிமையாக இருக்க, இஸ்லாமிய சகோதரர்கள்ட்ட அடிமையாக இருக்க, அந்த ஷாநவாஸை வச்சு இஸ்லாமிய இயக்கங்கள்ட்ட அடிமையாக இருக்க, திமுக அல்லக்கையா இருக்க. இப்படி இருந்துன்னு எப்படி உன்னை மக்கள் நம்புவியா? நீ வந்து அந்த ஜாதி வட்டத்தை விட்டு வெளியே வராம சரி சாதிக்காவது இருந்திருக்கணும், அப்படியாவது சுயேட்சையா நின்னாவது ஜெயிக்கிற அளவுக்கு நீ வந்திருக்கலாம். அதையும் இல்லாம திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் அடிமையா மாறி மாறி இருந்து இப்ப பெர்மனன்ட் அடிமையா திமுக கிட்ட இருக்க. நீ வந்து எப்படி பேசுற? இன்னும் முதலமைச்சர் ஆசை உனக்கு இருக்கானே? அசிங்கம் அதெல்லாம் வந்து வெளியே கேட்கக்கூடாது. அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான மேட்ரு வச்சுக்க, என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மார்ட்டின் சொந்தக்காரருக்கு ஆதவ் அர்ஜுன் வந்து thirumavalavan இயக்குறாரு அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க, நம்மளே பேசியிருக்கோம்.
அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா நான் திருமாவை கீரவா வச்சு இயக்குறதுக்கு இந்த உலகத்துல யாரும் கிடையாது, எவனுக்கு அந்த தகுதி இல்லை, என்னை இயக்குற அளவுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை. அறிவாலயம் பக்கம் போய் சொல்லுவியா? ஸ்டாலின் ஐயா பக்கத்துல இருக்கப்ப சொல்லுவியா? ஒரு திமுக 200 ரூபா உடன்பிறப்பு நிக்கிறியான்னு வச்சுக்க, அவன் நிக்கிறப்ப நீ சொல்லிப்போடு என்னை இயக்க ஆள் இல்லைன்னா ஊர் உலகத்துக்கே தெரியும்னே உன்னை இயக்குறது திமுக தான் இயக்குது. ஸ்டாலின் ஐயா ஒரு ரிமோட்டு, உதயநிதி ஒரு ரிமோட்டு, துரைமுருகியை வந்து அந்த டைரக்ட் பட்டனு அப்படின்னு வச்சு உன்னை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. உன்னை இயக்குறதுக்கு ஆளே இல்லைங்கிற என்னான்னு நீ பெரிய கொத்தடிமையா இருக்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும்னே. அடுத்து இதெல்லாம் முடிஞ்சுங்க. லைவ் ஒன்று போட்டிருக்காரு, அதை மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதில் வேனில் வந்து லட்சக்கணக்கில் வருவீங்க, இது பண்ணுவீங்க, ஆங்காங்கே கடைகளில் நிறுத்த வேண்டாம், வேனை வந்து நிப்பாட்டக்கூடாதான், வேனு பஸ்ஸுக்காரை வந்து நிப்பாட்டி டீ குடிக்க போகாதீங்க. எதுக்கு சொல்கிறாருன்னா, நம்மை பிடிக்காதவர்கள் சிறுத்தை போன்று சீருடை அணிந்து வண்டிக்குள்ளே ஏறி வந்துடுவாங்க. வந்துட்டு எங்கேயாவது போய் வேணுக்கு முன்னே டாஸ்மாக் கடையில் போய் வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து அந்த போட்டாவை எடுத்து இப்போ பாருங்க மதுவொழிப்பு மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தைக்கே சரக்கு போட்டு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டுருவாங்க. அதனால் வந்து எந்த இடத்துல நிப்பாட்டாதீங்கன்னு. இதெல்லாம் உனக்கு மனச்சாட்சியே இல்லையா திருமானே? உன் கட்சிக்காரந்தே உன் கட்சிக்காரங்க குடிக்கிற விட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட்டே சரக்கு கடையை மூடிடும், டாஸ்மாக மூடிடுறான். நீ என்னன்னா அடுத்தவன உனக்கு பிடிக்காதவன் உன் வண்டியில் ஏறி வந்து உன் டிஷர்ட்டையும் உன் சேலையை உடுத்தி அந்த ப்ளூ கலர் சேலையை உடுத்தி இது பண்ணி சரக்கு போடுற மாதிரி ஆகிட்ட கொடுத்து அதை படத்தை எடுத்து உன்னை அசிங்கப்படுத்தணுமா? இல்லை நம்புற மாதிரியான இருக்கு. ஏன்னா ஒரு வந்து அடுத்து போட்டால் எல்லாம் வந்துடும். மாநாடு நடக்கிற அன்னைக்கு எல்லா கடையும் ஃபுல்லாக நிரம்பி வெளியே போகுது, டாஸ்மாக் ஃபுல்லாக. அதை வந்து இப்பயே ஒப்பேத்துறதுக்கு புது கணக்கை சொல்கிற, அது ஓகே. அடுத்து வந்து என்ன செஞ்சுருக்கேன், மனே மாநாடு நல்லபடியாக நடத்திடுவியா? டிஆர் பாலுவையும் ஜெகத் ரட்சகனையும் கூப்பிடுன்னு சொல்லி எல்லா அரசியல் தலைவரும் சொல்கிறாங்க. சீமான் சொல்கிறாப்புல, எல்முறையும் சொல்கிறதாப்புல, தமிழிசை அக்கா சொல்லுது. ஏன் சொல்கிறாங்க? அவங்க தான் டாஸ்மாக் கடை ஃபேக்ட்ரியாக வச்சுருக்காங்களா. அவங்கள கூப்பிடுனே, அவங்கள கூப்பிட்டு சொல்லு, பாருங்க உங்களுக்கு வந்து வார்னிங் பண்ணுறேன், ஒழுங்கா கடையை முடுங்கன்னு கூட சொல்லி பாருங்க. நீ சொன்னால் பயப்படுவாங்கண்ணே. இவே இருக்கியாள்ண்ணே கம்யூனிஸ்ட் கோவன், காசுக்கு விலை போக மாட்டேன் ஊற்றி கொடுத்த உத்தமின்னு பாட்டு பாடினாப்புல இல்லை கோவன், கம்யூனிஸ்ட் கோவன், அவனையும் கூப்பிடு, மாநாட்டு கூப்பிட்டு வருவியா? அவனை விட்டு ஒரு பாட்டு பாடு, அறிவாலயத்தில் அடிமையாக இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பாட்டை பாட வைனே, மாசா இருக்கும்னே. தமிழே போற்றி.